பயிற்சி 2.7ல் ஃபஸ்ட்டு சம்ம பகுதியை விகிதப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ 4 கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு கொஷினை இப்போ சால்வ் பண்ணிக்கலாம். பகுதியை விகிதப்படுத்தணும்னா என்னென்னா, கீழே வந்து பகுதியில் வந்து ரூட்டு இருக்கக்கூடாது, அது வந்து விகிதமுறு எண்ணாக மாற்றணும். அதுதான் பகுதியை விகிதப்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒன் எழுதியாச்சு. ரூட் 1 டிவைட் ரூட் 50. இப்போ இதை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் வந்து ரூட்லேருந்து நம்பர் ஏதாவது வெளியெடுக்க முடியுதான்னு செக் பண்ணணும். இப்போ பெருக்குனா 50 எந்த வாய்ப்பாட்டில் பெருக்குனா வரும்னு பார்க்கலாம். 25 இன்ட்டு 2ன்னு பெருக்கும் போது நம்மளுக்கு 50ன்னு கிடைக்கும். அப்போ இதிலருந்து நம்மளுக்கு இது வந்து பெருக்கல்ல இருக்கும் போது இது செப்பரேட்டாக ரூட் 25 இன்ட்டு ரூட் 2 அப்படின்னு சொல்லி பிரித்து எழுதிக்கிறோம். இப்போ ரூட்லேருந்து 125 எப்படி வெளியெடுக்கலான்னா 5 ஸ்கொயர் தான் 25. இப்போ அதை வந்து 5 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம் இன்ட்டு ரூட் 2. அப்போ இதிலேருந்து ரூட்டுக்கும் ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆகி 1 டிவைடு 5 ரூட் 2ன்னு கிடைக்கும். இப்போ இங்கே ரூட் 2ன்னு இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ரூட் 2 வந்து பகுதியில் இருக்கக்கூடாது. அதுக்காக என்ன பண்ணுறோன்னா மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணுறோம். ரூட் 2வை வேல்யூவும் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனால் ரூட் 2வும் கேன்சல் ஆகணும். அதனால் இதை மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணுறோம். அப்படிங்கும் போது இது வந்து ரூட் 2 ரூட் 2 இங்கே வந்து ஓர் ரூட் 2 ரூட் 2ன்னு பெருக்குனா வருவோம். இங்கே வந்து ரூட் 2 ரூட் 2வை நம்ம 5 ரூட்டுன்னு ரெண்டு ரூட் 2 இருக்கும்போது அதை வந்து 2ன்னு எழுதலாம். இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ரூட் 2 ரூட் 2வை 2ன்னு எழுதலாம். அப்போ அதுலேருந்து இதை எழுதியாச்சு. இப்போ இதை பெருக்கணுன்னா மேலே வந்து ரூட் 2 டிவைடு 5 இன்ட்டு 2 10ன்னு கிடைக்கும். அப்போது 1 டிவைடு ரூட் 50க்கு பகுதியை விகிதப்படுத்த கிடைக்கும் போது ஆன்சர் என்ன கிடச்சிருக்குதுன்னா ரூட் 2 டிவைடு 10. அவ்வளோதான். இதான் ஃபஸ்ட்டு சப்ஸ்டியூஷன். இப்போ செகண்ட் ஒன்னை சால்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோர்த்து இதுவும் சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. செகண்ட் கொஸ்டின் என்ன, 5 டிவைடு 3 ரூட் 5. இப்போ இங்கே வந்து ரூட் 5ன்னு இருக்குது. இதை வந்து கேன்சல் பண்ணணும். இப்போ 5 டிவைடு 3 ரூட் 5. இப்போ இங்கே ரூட் 5ஐ மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணுறோம். இதிலேருந்து இதுக்கு மேலே நம்ம இதை பிரித்து எழுத முடிஞ்சு வெளியே எடுக்க முடியாது. அதனால் இதை டைரெக்டாக மல்டிபிள் அண்டு டிவைடு பண்ணுறோம். இப்போ அதே மாதிரி தான் 5 ரூட் 5 பெருக்கி எழுதுகிறோம். 3 ரூட் 5 ரூட் 5ஐ நம்ம பெருக்கும் போது நம்மளுக்கு 5ன்னு கிடைக்கும். ரூட்டு ரூட்டு கேன்சல் ஆகிட்டு 5ன்னு வந்துடும். இப்போ இந்த 5க்கும் 5க்கு கேன்சல் ஆகிட்டு நம்மளுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கிது, ரூட் 5 டிவைட் 3. அதாவது பகுதியை நம்ம விகித முறைன்னா மாற்றியாச்சு. அப்போ நம்மளுக்கு என்ன மாற்றிருக்கோம், 5 டிவைடு 3 ரூட் 5ஐ எப்படி சேஞ்ச் பண்ணி மாற்றி எழுதியிருக்கோம், ரூட் 5 டிவைட் 3ன்னு மாற்றி கன்வெர்ட் பண்ணி எழுதியாச்சு. பகுதியை விகிதப்படுத்திட்டோம். அடுத்தது தேர்டு கொஸ்டின், Root 75 divide root 18. இப்போ இதை வந்து 75 வந்து பெருக்கி எழுத போகிறோம். ரூட் 75 எத்தனை வந்து எந்த வாய்ப்பாட்டில் வரும்னு சொல்லி பிரித்து இதை எழுதணும். அப்போ 25 இன்ட்டு 3, மூணாம் வாய்ப்பாட்டில் 25 3 75. அதே மாதிரி ஏன் இப்படி பிரிக்கிறோன்னா இங்கே வந்து 5 இதிலேருந்து வெளியே எடுக்கலாம், 25 5 ஸ்கொயர்னு எழுதலாம், அதுக்காக அப்படி எழுதுகிறோம். இது மாதிரி 18 9 2 18ன்னு எழுதுகிறோம். இப்போ அதிலேருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும், இதை வந்து பிரித்து எழுதிக்கலாம். பெருக்கல்ல இருக்கும்போது தனித்தனியாக ரூட்டை பிரித்து எழுத முடியும். அதே மாதிரி ரெண்டு டேர்ம்லையும் பிரித்து எழுதிக்கிறோம். இப்போ எழுதும் போது 5 25லேருந்து ஸ்கொயர் ரூட் எடுத்தோன்னா 5 கிடைக்கும். 5 √3 டிவைடு 9ஐ ரூட்லேருந்து வெளியெடுத்தால் 3ன்னு கிடைக்கும். 3 √2ன்னு கிடைக்கும். இப்போ இங்கே √2 இருக்குது பகுதியில். அப்போ அதை கேன்சல் பண்ணால் என்ன பண்ணணும், நம்ம மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணணும். இப்போ 5 √3 divide 3 into √2, √2 cancel பண்ணுறதுக்காக மல்டிபிள் அண்ட் டிவைடு √2ன்னு எழுதிக்கிறோம். இப்போ இதிலிருந்து 5 √3 into √2 divide 3 into √2 √2வை 2ன்னு எழுதலாம். இப்போ அதிலேருந்து நம்மளுக்கு இங்கே √2வை பிரித்து எழுதிக்கலாம், சேர்த்து எழுதிக்கலாம், தனித்தனியாக இருக்குது. அப்போது 3 இன்ட்டு 2 √2 ஒரே ரூட்டுக்குள்ளே எழுதுகிறோம். டிவைடு 3 2 6. அப்போ அதை பெருக்கணுன்னா 5 √3 into 2 6 divide 6. இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்க ஆன்சரு 5 √6 டிவைடு 6. பகுதியை நம்ம விகிதப்படுத்தி மாற்றி எழுதிட்டோம் கொடுத்துருக்குற சமம் வச்சு. அவ்வளோதான், இதுதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க ஆன்சரு. அடுத்தது ஃபோர்த்து சம்மு 3 √5 டிவைடு √6. இப்போ இதை எப்படி சேஞ்ச் பண்ணி எழுதலாம்னு பார்க்கலாம். இங்கே வந்து √6ன்னு இருக்குது. √6ஐ நம்ம 3 இன்ட்டு 2 எழுதினாலும் ரூட்லேருந்து நம்மளால் வெளியே எடுக்க முடியாது. அதனால √6ஐயே நம்ம மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ண போகிறோம். இதில் எதையுமே பெருக்கி நம்மளால் எழுத முடியாதுங்கிறதுக்காக டேரெக்டாக √6ஐ மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணுறோம். அப்போ என்ன கிடைக்கும், 3 √5 இன்ட்டு √6 பெருக்கி எழுதுகிறோம். இங்கே வந்து √6 √6ஐ நம்ம எப்படி எழுதலாம், 6ன்னு சொல்லிட்டு எழுதலாம். அடுத்த ஸ்டெப்பில் போட்டுக்கலாம். √6 √6ன்னு எழுதலாம். அப்போ 3 இது வந்து 2 √2 இருக்க ஒரே √2வாக மாற்ற போகிறோம். அப்போ 5 இன்ட்டு 6ன்னு மாற்றி எழுதுகிறோம். √2 √6 √6ஐ 6ன்னு எழுதுவோம். இப்போ இதில் வந்து இது பெருக்கி எழுதணும்னா என்ன கிடைக்கும், 3 √5 இன்ட்டு 6 30 டிவைடு 6. இப்போ 3 டேபிள் இதை கேன்சல் பண்ணோன்னா 1 3 3 2 3 6ன்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் வந்து √30 டிவைட் 2. பகுதியை நம்ம விகிதப்படுத்தி எழுதியாச்சு. இப்போ எந்த நம்பரை நம்ம விகிதப்படுத்தி எழுதிருக்கோமோ கொஷினை எழுதி தர்ஃபோர் அதான் ஆன்சர்னு சொல்லிட்டு பாக்ஸ் பண்ணி காமிக்கணும். அவ்வளோதான், ஃபஸ்ட்டு சம்மு ஓவர்.